இப்போதும் நீ போய் உன் ஆண்டவனுக்கு இதோ எலியா வந்திருக்கிறான் என்று சொல் என்று நீ சொல்லுகிறீரே எலியா வந்திருக்கிறான் என்று ராஜா கிட்ட போய் சொல்லு நான் வந்திருக்கிறேன் போய் சொல்லு எலியா வந்திருக்கிறேன் போய் சொல்லு ஆண்டவர் சொல்றார் எலியாவை பைத்து நீ போய் உன்னை ராகாப்புக்கு காண்பின்னு சொல்றார் அப்ப நம்மளா தான் என்ன பண்ணுவோம் ஆண்டவர் ராஜா கிட்ட போய் சொல்லிட்டாரு கோட் சூட் எல்லாம் போட்டு அவங்க வர்றதுக்குள்ள மந்திரி வர்றதுக்குள்ளேயே மந்திரி ஏழு மணிக்கு வர சொன்னால் ஆறு மணிக்கே போயிடுவான் கேட்டால் அதுக்கு பேர் ஒழுங்கு முன்னாடியே போய் நின்று கையை கட்டி ஐயா எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ளிகேஷன் வேண்டும் எங்களுக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்யணும் எங்களுக்கு இந்த மாதிரி பர்மிஷன் வேணும் இந்த மாதிரி சர்ச்சைக்கு இப்படி நடத்தணும் இந்த மாதிரி ஊழியத்துக்கு இவ்வளோ தடையா இருக்குது போய் கையை கட்டி கூனி குறுகி இயேசவேலுக்கு முன்பாக நிற்கக்கூடிய பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஒரே ஒருத்தர் இருக்கிறான் அவன் சொல்றான் நீ போய் நான் வர சொன்னு யார சொல்லு ஆகாப்ப சொல்லு எலியா வந்திருக்கிறன்னு போய் சொல்லு என்னை பார்க்க ஆகாப்ப வர சொல்லுங்கிறான் இதுதான் யார் பந்திக்கு யார் போவதுன்ற அர்த்தம் ஏசபேலின் பந்திக்கு போய் நின்று ஏதோ ஒரு ஆப்ளிகேஷன் ஏதோ ஒன்று கிடைக்குது இன்னைக்கு கடைசி காலத்தில் ஏசபேலின் பந்தியிலே சாப்பிடக்கூடியவர்கள் அநேகர் ஏசபேலின் ஆசைக்கு அந்த கொடுக்கக்கூடியதான் சொல்றேன் அவன் பந்தி அன்னைக்கு சாப்பாடு அவன் என்ன போட்டிருப்பான் ராஜ உபசாரம் இன்னைக்கு அப்படித்தான் உலக பிரகாரமான மேன்மை உலக பிரகாரமான ஆசீர்வாதம் உலகத்துல கிடைக்கக்கூடிய பதவி உலகத்துல கிடைக்கக்கூடியதான இடம் இவைகளுக்காக ஏசபேலின் பந்தியிலே போய் உட்கார்ந்து பூசிக்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவர் சொல்றாரு அப்படிப்பட்டவர்களுக்கு நீ இடம் கொடுக்கிறாய் இன்னைக்கு சபை எப்படி போச்சு ஏசபேலுடைய உபதேசத்துக்கு போயிருச்சு ப்பவும் சொல்றேன் உலகத்தின் உபதேசம் வேறு சபையின் உபதேசம் வேறு சபைக்கும் உலகத்துக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது எது உலகம் உலகம் என்று எது வசனம் தெளிவா சொல்லுது கண்களின் இச்சை ஜீவனத்தின் பெருமை மாம்சத்தின் இச்சை இவைகள் எல்லாம் உலகத்தில் உண்டானவைகள் எதையாவது உடனே அது மேல ஒரு ஆசை எதையாவது ஒன்னு உடனே அது மேல ஒரு இச்சை அது நமக்கும் இருக்கணும் இங்கேயும் வந்துடணும் சபைக்குள்ள வந்துடணும் இதுதான் இதுதான் உலகம் உலகத்தா எதை பண்றோன்னா அதை பார்த்தோம் நமக்கு ஒரு ஆசை அந்த உலகத்தா பண்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் அதை பார்த்தவொன்னே நல்ல ட்ரெஸ் பண்ணுங்க உங்களை ஆண்டவர் வேணாம்னு சொல்லல ஆனா உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் யாருடைய மாடலா இருக்கிறது அதான் கேள்வி ஆண்டவர் உங்களை நம்மளை ஆண்டவர் வந்து ஏழ்மையா அப்படியே கஷ்டப்படுறவங்களா தருத்திரா இருக்க சொல்லவே இல்லை ஒரு இடத்துலயும் ஆண்டவர் எளிமையா தான் இருக்க சொன்னார் இன்னைக்கு என்ன இருக்குது ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் இன்னைக்கு என்ன இருக்குது ஏசபேலுடைய காரியங்கள் சபைக்குள்ள வந்துருச்சு அந்த உபதேசம் உள்ள நுழைஞ்சிருச்சு அதை சரின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்க்க தரிசிகள் இருக்கிறார்கள் அதை போதிக்கிற தீர்க்கதரிசிகள் தரிசிகள் இருக்கிறார்கள் ஆண்டவர் சொல்றாரு சபைக்குள்ளே அப்படிப்பட்டவர்களுக்கு நீ இடம் கொடுக்கிறாய் அந்த கூட்டத்தை கூப்பிடுறாங்க இந்த கூட்டத்தை கூப்பிடுறாங்க இன்னைக்கு நிறைய பாகால் தீர்க்கதரிசிகள் தரிசிகள் வெளியே சுத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய நோக்கம்லாம் என்ன தெரியுமா ஏசபேல் கிட்ட நல்ல பேர் வாங்குறது அவங்க நோக்கம் என்ன தெரியுமா ஏசபேல் பந்தியில் போய் உக்காந்து அவங்க நோக்கம் என்ன தெரியுமா ஏசபேல் தூக்கி போடுறத வாங்கிட்டு வர்றது நான் ஏசபேல் என்று சொல்வது உலகத்தை குறித்து சொல்லுகிறேன் ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் நாம் ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு நடுவில் இருக்கிறோம் ஒன்று உலகத்தின் கவர்மெண்ட் வசனம் சொல்லுது பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் சாத்தானை குறித்து இன்னொன்று கவர்மெண்ட் பரலோக ராஜ்யம் ஒண்ணு இருக்கு நாம எல்லாருமே பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகள் தேவன் நம்மை அழைத்து அதுக்கு தான் அழைத்து இருக்கிறார் நாம அங்கிருந்து இருந்து விடுபட்டுட்டோம் இனி காண நோக்கி பிரயாணப்படுறவங்க நடுவில் தான் நம்ம நின்று நோக்கி பிரயாணம் உங்களுக்கு திரும்பி எகிப்த பாக்கிறதுக்கு எந்த இடத்துலயும் முகாந்திரம் இல்லை எகிப்தினுடைய நாங்கள் அந்த இறைச்சி பாத்திரத்தண்டையில உட்கார்ந்து இருப்போம்னா நீ வனாந்திரத்துல சாக போறவன்னு அர்த்தம் எப்போ அதை விட்டுட்டு வந்துட்டியோ இனி எனக்கு எகிப்தின் இறைச்சி பாத்திரம் கிடையாது அங்க இருக்கிற கொமட்டி காய் கிடையாது அப்புறம் உனக்கு என்ன இதோ எனக்கு மண்ணா வைக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படுகிறது இது என்னை காணானுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் கொடுக்கப்படுகிற மண்ணா அதுதான் கத்தர் உங்களுக்கு எனக்கு வச்சது இன்னைக்கு எகிப்தினுடைய அந்த கொமட்டி காய்களுக்கும் எதை விட்டுட்டு வந்தாங்களோ அதுக்கு பின்னாடியே போய் உட்கார்ந்து எதை ஒரு நாள் வேணாம் என்று அறுவறுத்தாங்களோ அதுக்கு பின்னாடி போய் உட்காந்துருக்கிறாங்க இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான் உட்காந்துருக்காங்க ஏசபேலின் பந்தியிலே சாப்பிடக்கூடியவர்கள் ஆண்டவர் சொல்றாரு உன்னுடைய சபைக்குள்ளே அப்படிப்பட்டவர்களுக்கு இடம் கொடுக்காதே அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை மேலே ஏத்தாதீங்க அப்படிப்பட்ட உபதேசங்கள் வரும்போது தள்ளுங்க விசுவாசிகளுக்கு சொல்ற வைராக்கியமாருங்க ஆண்டவர் இப்பொழுது ஏழாயிரம் பேரை தேடிக்கொண்டிருக்கிறார் ஏசபேல் பந்தியில் உட்காந்துருக்கிறோம் ஆண்டவருக்கு தேவை கிடையாது ஆண்டவரை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமா கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்கல் பாகால் தெய்வமானால் பாகால இடத்துல போங்க நான் எப்பவும் சொல்லுவேன் இந்த பரலோக ராஜ்யமும் சரி ஆண்டவரும் சரி உங்களை கெஞ்சி பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் ஆண்டவருக்கு கிடையவே கிடையாது உங்களை வந்து கெஞ்ச வேண்டியது இல்லை தயவு செஞ்சு பரலோகத்துக்கு வந்துருங்கன்னு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் பரலோகத்துக்கு போறதுக்கு ஆண்டவர் சர்வ லோகத்தை உண்டாக்கி வைத்து தம்முடைய ஜனங்களை மீட்டு கொண்டு போய் அங்கே வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது யோசிச்சு பாருங்க அமெரிக்காவுக்கு விசா கிடைச்சா அமெரிக்கன் எம்பசிக்கார வந்து உங்களுக்கு கெஞ்சுறானா தயவு செஞ்சு வாங்கன்னு உங்களை அப்படி கெஞ்சுறாங்களா நம்ம தான் போய் கெஞ்சணும் வரிசையில் நிற்கணும் டோக்கன் வாங்கணும் போயிட்டு எம்பசி வாசலை நிற்கணும் எப்படியாவது விசா கொடுங்கன்னு கேட்கணும் அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் ஒரு உலக அரசாங்கத்திற்கு ஒரு சாதாரண பத்து வருஷம் இருபது வருஷம் விசாவுக்கு நாம் இவ்வளவு போய் பவ்யமாய் நிற்போமானால் பயபக்தியோடு கூட நிற்போமானால் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க போகிறோம் இன்னும் எவ்வளவு பயம் இருக்கணும் ஏன் பரலோகத்தின் அரசாங்கம் உங்களுக்கு போய் அப்படியே பயந்து கூப்பிடணும் ஒரு காலகட்டம் இருந்தது சபை ஸ்தாபிக்கப்படுகிற காலகட்டத்தில் பௌலம் போய் பேதுருவம் போய் எல்லா பக்கமும் போய் சபையை ஸ்தாபிச்சாங்க எப்படி அப்பா அந்த சபையினுடைய மிக முக்கியமான அத்தாரிட்டி இன்னைக்கு உருவாகி இருக்குது நாம தான் சபைக்கு வாஞ்சியோட வரணும் நாம எதிர்பார்ப்போட வரணும் நாம எப்படி வரணும் தெரியுமா சர்ச்சுக்கு வரும்போது நான் பரலோகத்துக்கு போறதுக்கு எனக்கு விசா கிடைச்சிருக்குது எனக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு சொல்லி கொடுக்குற இடம் ஒண்ணு கிடைச்சிருக்கு நான் அங்கே போக போகிறேங்கிறதான அந்த தைரியத்தோட வரணும் கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறேன் இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே சபை உங்களை பிரியப்படுத்துகிற இடம் இல்லை சபை உங்களை உருவாக்குகிற இடம் சபை உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகிற இடம் அப்ப நம்ம எப்படி சர்ச்சுக்கு வரணும் பையன் போகும்போது எப்படி அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு கத்துக்கு அனுப்புறீங்க போய் படிச்சுட்டு வாடா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அதே எண்ணத்தோட சபைக்கு வரணும் நம்ம சர்ச்சைக்கு போவோம் நம்ம ஆத்மா நல்லா இருக்கும் இன்னைக்கு பாகாலை எதிர்பார்த்து பாகாலின் உபதேசத்தை எதிர்பார்க்கிற கூட்டம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு இப்போ யோசிச்சு பாருங்க எளியாவுடைய சாப்பாட்டுக்கும் இயேசமேல் சாப்பாட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும் எளியாவுடைய சாப்பாடு என்ன சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போய் சாப்பாடு என்னப்பா மாவு இருக்குது எண்ணெய் இருக்குது இரு இருக்கிறத தட்டி அந்த மாவாவது கிடச்சிருக்குது அதை வச்சு ஓட்டுவோம் கரெக்ட் எளியா உனக்கு என்ன சாப்பாடு காலையிலும் சாயங்காலமும் ஒரு இறைச்சி துண்டும் ஒரு அப்பமோ காகா உனக்கு கொடுக்குது சரி வேற என்ன வேற ஒன்றும் இல்லை டெய்லி தான் காலையும் சாயங்காலமும் ஏசிஎல் பந்தியில் என்ன இருக்கு ஆறு வகையான கூட்டு இருக்கு ஏழு வகையான நான் வெஜிடேரியன் இருக்கு ஓப்பனிங்ல ஸ்வீட்ல ஆரம்பிச்சு முடிக்கும் போது பாயாசத்தில் முடிக்கிறாங்க ராஜ சாப்பாடுங்க உலகத்தினுடைய மேன்மை அப்படித்தான் இருக்கும் உலகத்தினுடைய ஆசீர்வாதம் அப்படித்தான் இருக்கும் உலகத்தில் சொல்லப்படுகிற உபதேசங்கள் அப்படி தான் காதுக்கு இருக்கும் இப்படி பேசும்போது காதுக்கு நல்லா இருக்குது உன்னுடைய பொருளாதாரத்தை கத்தர் ஆசீர்வதிப்பார் இப்ப என்ன பொருளாதாரத்தில் கத்தர் நம்மளை ஆசீர்வதிக்காம இருக்காரு உலகத்துல இருக்கிற எத்தனையோ பேரை விட கத்த நம்மளை ஆசிர்வாதமாகத்தான் வைத்திருக்கிறார் உங்களுக்கு எனக்கு ஆசை காட்டுற இந்த மாதிரி ஏசபேலின் உபதேசங்கள் நிறைய இருக்குது நீ உட்காந்து உலகத்தை அப்படியே உங்களுக்குள்ள ஏத்துறான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா

சத்தியம் என்ன செய்யும் கசகதா தான் செய்யும் கடினமா தான் இருக்கும் ஆனா அதை உட்கொண்டுட்டீங்கன்னா உங்க ஆத்மாவுக்கு அது நல்லது பார்த்துருக்குறீங்களா சாப்பாடு வைக்கும் போது ஒரு ஸ்வீட்டு தான் வைப்பாங்க மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு ஸ்வீட் வைப்பாங்க ஆனா மத்த காரம் துவர்ப்பு அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சு வகை வைப்பாங்க ஸ்வீட்டு தேவை ஆசீர்வாதம் தேவை யாரும் இங்க உலக ஆசீர்வாதம் தேவை யாரும் லிமிட் தான் இருக்கணும் நமக்கு எது தேவை தெரியுமா இடுக்கமான வாசல் வழியை பாருங்க கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் அந்த இடுக்கமான வாசல் வழியை பிரவேசிக்கும் போது இந்த பூமியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுக்கும் ஆனா நம்முடைய நோக்கம் என்னவா இருக்கும் தெரியுமா நான் எப்படி ஆகியும் காணானுக்கு போய் சேர வேண்டும் அதான் இருக்கணும் ஆண்டவர் நமக்கு நன்மையான ஈவுகளை கட்டளை இட்டு இருக்கிறார் உங்க நம்முடைய உண்மைக்கு தக்கதாக இன்னும் கட்டளை ஈடுவார் ஆண்டவர் கனப்படுத்துகிற தேவன் இல்லைன்னு சொல்லல அவர் தூக்கி தலைமையில மொத்த கனத்தையும் வச்சிட மாட்டார் அவருக்கு தெரியும் எப்போ எவ்வளவு என்ன கொடுக்கணும்னு அதை நமக்கு தெளிவாய் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார் அல்லே லூயா ஏசபேல் கூப்பிடுவாங்க சாப்பிட போயிடாதீங்க சில நேரத்தில் உங்களை கூப்பிடுவாங்க வாங்க நாம போய் இந்த ஏரியால நம்ம பலம் என்ன என்று காட்டுவோம்னு நம்ம பலம் கூட்டமல்ல நம்ம பலம் நம்முடைய தேவன் இஸ்ரவேலுக்கு பலன் யாரு தேவன் நம்ம எல்லாரும் கூடி எவ்வளவு கிறிஸ்தவங்க இருக்கிறாங்கன்றதை இங்க முக்கியமே இல்ல ஏன் தெரியுமா நம்ம ரெண்டு பேர் இருந்தா போதுமா அதுவே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தோம் பைபிள் சொல்லுது ஒருவன் ஆயிரையும் ரெண்டு பேர் பதினாயிரம் பேரையும் நமக்குள்ள இருக்கிற ஆவியானவருக்கு அப்படிப்பட்ட உள்ள வல்லமை உண்டு நம்முடைய பலத்தை வந்து ரோட்ல நின்னு காட்ட வேண்டாம் நம்முடைய பலத்தை அந்தரங்க அறையில காட்டுங்க கதவை சாத்திக்கிட்டு முழங்கால் போடுங்க அங்கே இருக்கிறது பலம் இன்னைக்கு ஏசவேல் பந்தி பந்திக்கு போற ஒரு குரூப் இருக்குது அது போய் தாம் பலத்தை காட்டுறது இயேசபேல கூட இருந்துகிட்டோம்னா நமக்கு நல்லது ஏசவேல் ஐயோ ராஜகுமாரத்தை கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு போட்டாங்க ராஜகுமார்த்தி எனக்கு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்னா எங்ககிட்ட வாங்க உங்களை பத்திரமா பார்த்துப்போம் உங்களுடைய எதிர்காலத்தை இயேசபேல் நான் பத்திரமாய் பார்த்துப்பேன் எதிர்காலத்தை நாம் ஏசபேலை நம்புவோம் நம்முடைய எதிர்காலம் ஏசபேல் கரத்துல இருக்கு போவார்கள் ராஜாக்கள் கடந்து போவார்கள் ராஜகுமார்த்திகள் கடந்து போவார்கள் இங்கே நிரந்தரமானவர்கள்னு ஒருத்தர் கூட கிடையாது ஆனா நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நிரந்தரமானவர் ஒருத்தர் உண்டு அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க கூப்பிடறேன் அங்கே போகிறான்னு போயிட போதிய யார் கூப்பிட்டாலும் சொல்லுங்க எனக்கு தலைவர் இயேசு மட்டும்தான் எனக்கு ராஜா இயேசு மட்டும்தான் நான் அவருடைய பந்தியில் தான் சாப்பிடுவேன் வேற பந்தியில் சாப்பிட மாட்டேன்